திடீரென எந்த முன்னறிவித்தலுமின்றி வேலைநிறுத்தம் செய்திருப்பது நிச்சயமாக எங்களுக்கு மனவருத்தம் அளிக்கின்றது.
ஜனவரி தொடங்கின நான் இப்போ நீங்கள் அவசரப்படுறால நான் இப்போ உடனே நான்
சரியா? அது தலைவர் வடபிராந்திய ஐக்கிய தொழிலாளர் சங்க தலைவர் சொல்றேன்.
வடிவா சொல்லுங்க. திருநாள் சாதிக்கிறதுக்காக வர்றாரு. அடியுமாக
இவரை வேலைக்கு வான்னு சொன்னோன்னா ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வராங்க, இல்லாட்டி மெடிக்கலை கொண்டு வருவாங்க.
இவர்களை என்ன செய்திருக்கிறார்கள்னு சொன்ன அரச உத்தியோகத்தை அரச ஊழியர்களை பிரைவேட்டாக நாய் பிடிக்கிறதுக்கு கொண்டு போயிருக்கணும்.
வேலைக்கு போகாமல் சம்பளத்தை எடுத்து கொண்டிருந்தவை அவ்வாறு சம்பளம் எடுக்க இயலாது. எங்க
இவ்வளவு தான் எங்கிட்ட மூன்று கோரிக்கை தான் எங்கிட்ட கோரிக்கை. இப்ப அங்க போன இடத்துல அவங்களுக்கு ஏதாவது ஒன்று நடந்திருந்தா இதுக்கு யார் பொறுப்பு?
வணக்கம் அன்பு உள்ளங்களே, நான் Rajeevan. யாழ்ப்பாண மாநகர சபைக்கு முன்பாக மாநகர சபை ஊழியர்கள் இன்றைக்கு ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். இது எதற்கான கவன ஈர்ப்பு போராட்டம், என்ன நடக்கிறது என்று சொல்லி இந்த இடத்துல நான் காணொலியாக பதிவு செய்திருக்கிறேன். தொடர்ந்தும் காணொலியை பார்க்கலாம். இந்த போராட்டம் எதற்காக என்று சொல்லி நாங்கள் ஊழியர்களிடமே சென்று கேட்க இருக்கிறேன். வணக்கம் அண்ணா, என்னத்துக்கான போராட்டம் இது? என்னத்துக்கான போராட்டம்?
என்னன்னாங்க, நாங்கள் இதுவரைக்கும் நாங்கள் கோரிக்கைகள் ஆணையாளருக்கும் மேயருக்கும் கொடுத்திருக்கிறோம்.
ஓகே,
சரியா? ஆனால் அவர்கள் இதுவரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு கோரிக்கையும் செய்யவில்லை. சரியா?
என்ன கோரிக்கை சொல்லுங்க.
என்ன கோரிக்கைன்னு சொன்னால், முதலாவது நாங்கள் நிர்வாகத்துக்குள்ள ஏறு நகையுடைய ஆணையாளர் சொன்னவர், முன்ன லேபர் எல்லாரையும் நான் இடமாற்றம் செய்துட்டேன், நான் இனி அடுத்ததாக சிரேஷ்ட மேற்பார்வையாளர்களை நான் இடமாற்றம் செய்வேன் நான்.
ம் ம் ம்
சரியா? அப்போ நாங்களும் சரி அப்போ இடமாற்றம் செய்வேர்ன்னுட்டு விட்டுட்டோம். ஆனால் ஆணையாளர் ஒரு அஞ்சு பேரை மாற்றினவர் தான் இடமாற்றம் செய்தவர், சிரேஷ்ட மேற்பார்வையாளர்.
ம்
திடீரென பார்த்தா அவர்கள் எல்லாம் இடமாற்றம் நாங்கள் போக மாட்டோம்னு சொல்லி அவள் ஒரு அந்த கடிதத்தை திருப்பி நாங்கள் ரத்து செய்துட்டோம்னு சொல்லிட்டோம். அப்போ நாங்கள் திரும்பி போய் கேட்டோம், ஏன் நீங்கள் இப்படி ரத்து செய்யப்பட்டிருக்கிறேன்னு சொல்லி ஆணையாளரை கேட்டினான்.
ம் ம்
ஆணையாளர் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை, மேயரோட போய் கதைங்க.
ம்
அப்போ நாங்கள் மேயரை டைம் போனோம். அப்போ மேயர்கிட்ட போகிறதுக்கு முதல் எங்களுடைய மராமத்து குழு தலைவர் அவரை சந்தித்து நான் கதைச்சினாங்க. இப்படி ஆணையாளர் சொல்கிறார், நீங்கள் தான் சபை தான் இந்த இவையோட இடமாற்றத்தை நிப்பாட்டினதாமன்னு சொல்லி, ஏன் நீங்கள் நிப்பாட்டின நீங்கள்னு சொல்லி நான் அவையில கேட்டேன்.
ம் ம்
அப்போ அவர் சொன்னார், இதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தமே இல்லை, அது ஆணையாளர் செய்ய வேண்டிய வேலை, வேணுமென்னா நான் எழுத்து மூலம் கூட தாரணும்னு சொல்லி எங்களுக்கு சொன்னார்.
ம்
அப்போ நான் சரி, அப்போ நீங்கள் சொல்லல தானே என்ன இல்லையன்னார். அப்போ நான் மறுபடியும் ஆணையார்ட்ட போய் கேட்க, ஆணையாளர் சொன்னார், அவையோட கதையோடும் கேட்க வேணாம், நீர் போய் மேயரோடைய கேளுமாண்டு.
ம்
சரியா? அப்போ நான் ஒரு கிழமை கழிச்சு மேயரை சந்திக்கலாம் போயிட்டது.
ஒரு கிழமை கழிச்சு நான் என்ன செய்தேன்னு சொன்னால் போய் மேயரை சந்தித்து கதைச்சேன். மேயரை சந்தித்து கதைக்க மேயர் என்ன செய்தான்னு சொன்னால் உடனே ஆணையாளரை கூப்பிட்டான். ஆணையாளரை கூப்பிட்டு கேட்டால், நாங்கள் இங்கே இந்த சிரேஷ்ட மேற்பார்வையாளர் ஆக்கிற மாற்றத்தை நாங்கள் எங்கே இடைநிறுத்தம் செய்து நாங்கள் இடைநிறுத்தம் செய்யலை, சரியா? நீங்கள் ஏன் அங்கே மேலே பழிய போகிறீங்க? என்னடாக்க ஆணையாளர் சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், குழு தான் நிப்பாட்டினது. குழு வண்டா இந்த குழு மராமத்து குழுவா, சுகாதார குழுவா, நிதி குழுவா, எந்த குழு நிப்பாட்டினது? ஆனால் இவன் என்ன செய்தான், இந்த இடமாற்றத்தை ஏன் நிப்பாட்டினான்னு கூட தெரியாது. ஒரு மாதம் கழித்து நாங்கள் எல்லாருமா நாங்கள் மேயரையும் சந்தித்து ஆணையாளரையும் சந்தித்து கதைப்போம்னு சொல்லி எங்கள்ட உறுப்பினர் ஊடாக எங்களோட உறுப்பினர்கள் எல்லாரையும் எங்களோட வடபிராந்திய ஐக்கிய தொழிலாளர் சங்கத்தின் தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் உபதலைவர், உப செயலாளர், போசகர், ஆலோசகர் உட்பட உறுப்பினர் எல்லாருமே அங்கே போகவே சொல்லிக்கணும், உங்களுக்கு 5 பேருக்கு தான் அனுமதி, உள்ளே வாங்க கதைப்போம். சரி என்னட்டு நாங்கள் உள்ளே போய் எங்கள்ட சில சில கோரிக்கையில் நான் கதைச்சு நாங்கள் கதைக்கும் போது ஆணையாளர் சொன்னார், இந்த விஷயத்தை நான் 5 நாளில் செய்கிறேன், இந்த விஷயத்தை 10 நாளில் செய்கிறேன், இந்த விஷயத்தை 15 நாளில் செய்கிறேன், சில விஷயம் தீர்க்க முடியாத விஷயங்களை எல்லாம் 2-3 மாதத்தால் நான் செய்து தருவேன் அப்படின்னு சொல்லி போட்டு இப்போ கிட்டத்தட்ட 6 மாத காலமாக போச்சு. ஒரு கோரிக்கை கூட எங்களுக்கு செய்து தரையில. சரியா? இதுதான் எங்களுடைய இப்போ பிரச்சனை. என்னன்னு சொன்னால், நாங்கள் வந்து சுகாதார பகுதி வந்து எந்த ஒரு ஆணையாளர் வந்தாலும் இன்ஜினியருக்களை எங்களை விடுறதில்லை. சரியா? ஏன்னா அவைகளுக்கு தெரியும் இன்ஜினியர் வந்து சுகாதார பகுதியை ஆட்சி செய்ய முடியாது. ஏண்டா இப்போ ஒரு தொழிலாளிக்கு போத்தல் வட்டிச்சதோ, கம்பி குத்திச்சதோ, ஆணி குத்திச்சதோ, அதுக்கு எல்லாமே எம்ஓ தான் இருக்குது. ஒரு டாக்டருக்கு தான் தெரியும் அவனுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, அவனை என்ன செய்ய வேணுமன்றது ஒரு டாக்டருக்கு தான் தெரியும். இன்ஜினியருக்கு தெரியாது. அவருக்கு வந்து சீமெந்த குழைச்சி கட்டிடத்தை கட்டு, அதை செய்ய இதை செய்யன்னு தான் சொல்ல முடியுமே ஒழிய அவர் வந்து எங்கள்ட தொழிலாளின்ற நலனுகளை எல்லாம் அவர் எதிர்பார்த்து கண்டு இருக்க முடியாது. உண்மையான விஷயம் என்னன்னு சொன்னால், நான் இன்ஜினியரோட போய் ஃபைட் கூட பண்ணியிருக்கிறேன். எங்கள்ட தொழிலாளிகள் இப்படி இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு இலகுவான வேலையை கொடுங்க, வருத்தக்காரர் இருக்கிறாங்க, காலில் புண்ணுகளோட வந்திருக்கிறாங்க, அவன் அச்சில மட்டும் கூட வந்திருக்கிறாங்கண்டா அது இல்லை, நீங்கள் வேலை செய்தால் தான் சம்பளம், சும்மா இருந்தால் உங்களுக்கு நாங்கள் சம்பளம் தர மாட்டோம். இதே ஒரு டாக்டர்னு சொன்னால் அவன் வருத்தத்தை பார்த்து அவன் ஒரு மெடிக்கல் ஹோட்டல் என்றாலும் அவனை பென்ஷன் ஆக்கிறதுக்கான ஒரு வழியை செய்வேன். இல்லைன்னு சொன்னால் அவனை வேறு ஏதாவது ஒரு விதத்தில் அவனுக்கு ஒரு இலகுவான வேலை என்றாலும் கொடுத்து அவனை ஒரு நல்ல நிலைக்குள்ள வச்சிருப்பார். ஆனால் இன்ஜினியர் அப்படி இல்லை. இப்போ எங்கண்ட முக்கியமான கோரிக்கை என்னன்னு சொன்னால், எங்கண்ட சுகாதார பகுதிக்குள்ள இன்ஜினியர் தலை போடக்கூடாது.
இதுதான் எங்கள் எல்லாருடைய கோரிக்கையாகவும் இருக்கு. சரியா? ஏன்னா இன்ஜினியருக்கு வந்து எங்கண்ட தொழிலாளர்களுடைய நிலை விளங்காது. சரியா? நேற்று கூட ஒரு சின்ன ஒரு விஷயம் நடந்தது. எப்படி என்று சொன்னால், எங்களோட 3 லேபர் மேல் அவங்க உண்மையிலேயே ஒரு அப்பாவியல். அவங்க காலம்புற வேலை செய்து போட்டு வந்தவங்களை பின்னர வேலைக்கு விட்டுருக்கிறார். சைனும் கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல இன்ஜினியர். இப்போ அங்கே போன இடத்துல அவங்களுக்கு ஏதாவது ஒன்று நடந்திருந்தா இதுக்கு யார் பொறுப்பு? இதுக்கு யார் பொறுப்பு கூறுறது? ஆனபடியினால நான் இன்ஜினியரை எடுத்து கேட்டேன், சார் ஏன் சார் இப்படி 3 லேபரை நீங்கள் விட்டுருக்கிறீங்களாண்டா? பிரைவேட் டாக்டர் வந்துட்டுது. ஆனபடினால வட்டாரத்துலேருந்து நான் ஆக்களை எடுத்து தான் நான் அங்கே வேலைக்கு நான் விட போகிறேன், நீங்கள் இதை பற்றியெல்லாம் கதைக்கல. அப்போ நாங்கள் என்ன சார், அவங்க சைனும் பண்ணல. சரியா? திடீரென நீங்கள் எடுத்துருக்கிறீங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு கடிதமாக கொடுத்த நீங்கள் நீ இன்ன வேலைக்கு போகணும்னு சொல்லி. ஏன்னா நாங்கள் ஒரு லேபரை மாற்றணும்னு சொன்னால் அந்த சூப்பர்வைசருக்கு விருப்பம் இருக்குதா? இந்த இவரை இங்கேருந்து மாத்துறேன்னு சொன்னால் அவர்கிட்ட இந்த கடிதத்தை வண்டி கண்டு வா, இவர் எங்களுக்கு சுயமாக கடிதம் எழுதி தரணும், நான் மாற போறேன்னு சொல்லி 1008 கதை கதைக்கிறவிய. இப்போ திடீரென என்னண்டு இவங்க 3 பேரையும் நீங்கள் வேலைக்கு போட்ட நீங்கன்னு சொல்லி கதைக்க, எங்களோட வேலை எங்களுக்கு தெரியும், உங்களோட வேலையை நீங்கள் பாருங்க, இதுக்குள்ள எல்லாம் நீங்கள் தலையிடையலான்னு சொல்லி இவர் சொல்லி போட்டார். அப்போ நான் உடனே ஆணையாளருக்கு ஃபோன் பண்ணி, சார் ஏன் சார் நீங்கள் எப்படி எல்லாம் செய்கிறீங்க, நீங்கள் தானே சொன்ன நீங்கள் கடிதம் மூலம் எங்களுக்கு தாங்க தொழிலாளிகளுக்கு உங்களோட பிரச்சனைகளை நான் பார்ப்பேன், எங்களுக்கு நீங்கள் இது வரைக்கும் ஒன்றும் செய்யாமல் இல்லை தான், ஆனால் ஏன் நீங்கள் எப்படி 3 பேரை போட்டு அங்கே வேலை செய்விக்கிறீங்கன்னு சொல்ல, இதே எனக்கு தெரியாது, நீங்கள் சிசியோட இதை பற்றி கதைங்க. அப்போ இவர் என்ன ஆணையாளரா இல்லை வேறு யாருமா இவர்? ஒரு தலைமத்துவ ஒரு அதிகாரியற்ற நாங்கள் இந்த விஷயத்தை கதைச்சா அவர் என்ன செய்யணும்? உடனே இன்ஜினியரை கூப்பிட்டு கேட்கணும், இல்லை ஓசியை கேட்கணும், இல்லை சிசியை கேட்கணும். எனக்கு சொல்கிறார் போனில் இதெல்லாம் என்னோட கதை கேளாது, நீங்கள் சிசியோட தொடர்பு கொள்ளுங்க. அப்புறம் நான் உடனே சிசிக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், நம்ம இங்கே வாங்க, இப்படி ஒரு பிரச்சனை உண்டு, நீங்களே நான் உங்களை பிடிச்சி விட்டேன் நீங்கள் ரெண்டு. ஐயோ சத்தியமாக எனக்கு இதை பற்றி ஒன்றுமே தெரியாது, இது சும்மா ஆணையாளர் என்ன கொழுவை விட்டுட்டு இருக்கிறார், இதுக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்பந்தமே இல்லையா. அப்போ நீங்கள் அங்கண்டு தொழிலாளிகளை வச்சு என்ன பந்து ஆடுறீங்க நீங்கள்? அப்போ இதுக்கு ஒரு தீர்வு கிடையாதா? இந்த தீர்வு கிடைக்கணும்னு தான் முதலாவது சிரேஷ்ட மேற்பார்வையாளர்கள் அனைவரும் மாற்றம் செய்யப்பட வேணும். ரெண்டாவது இன்ஜினியர் எங்கென்ன சுகாதார பகுதியிலிருந்து வெளியேற்றப்படணும். மூன்றாவது வந்து இன்ஜினியர்ட்ட பகுதிக்குள்ளே இருக்கிற எங்கென்ன சுகாதார பகுதி எங்கெண்ட பகுதிக்குள்ளே வரணும். ஏன்னா எங்கெண்ட பகுதி முதல் இருந்தது, PhD பகுதி இருந்தது. அவர் என்ன செய்தார்னு சொன்னால் சின்ன கொட்டிலாமன்ற மாதிரி அவர் கதைச்சு போட்டார். அது பெரிய விஸ்தாரமான இடம், எங்கெண்ட PhD ஆக்கள் இருக்கிறதுக்கே காணும். அங்கே ஒரு சிசியும் இந்த 2 சிசியும் மற்றது 2 கிளாக்கும் ஒரு ஓஐசியும் இருக்கிறதுக்கான அந்த இடம் போதுமான காணும். அவங்க ஏசியும் பூட்டி இருந்தவங்க, ஃபேனும் பூட்டி இருந்தவங்க. சரியா? இப்போ அவர் என்ன செய்யிருக்கிறேன்னு சொன்னால் அதை ஒரு ஸ்டோர் ரூம் ஆக்கி போட்டு அவ்வளோ எங்கண்ட பிஹெச்டி பகுதி முழுக்களையும் அவர் தண்டை பகுதிக்குள்ள வச்சுட்டு எங்கண்ட வேலையில ஒன்றும் செய்ய வேண்டாமா, தண்டை வேலையை மட்டும் செய்யட்டும். சரி, ஏன் நாங்கள் இப்போ இன்ஜினியரை நாங்கள் மாத்திரம்னு சொன்னால், எங்களுக்கு வந்து வருஷத்தில் வழங்கப்படுகின்ற ஒரே ஒரு ஊதியம் எதுன்னு சொன்னால் எங்கண்ட இன்கிரிமெண்ட். அதாவது எங்களுக்கு வருஷத்தில் ஒருக்கா கொடுக்கப்படுகிறதான ஒரு 125 ரூபாய் இன்கிரிமெண்ட். அந்த போமை கூட இவ்வளவு கட்டில் இன்ஜினியர் வச்சிருக்கிறார். இப்போ நான் போய் கேட்டேன், சார் ஏன் சார் நீங்கள் இதை இவ்வளோத்தையும் வச்சிருக்கிறீங்க, இதை நீங்கள் ஏஓட்ட அனுப்பி விடுங்க, ஏஓ மாதிரி தான் அதை பார்த்து எங்களுக்கு இன்கிரிமெண்ட் போடுறதா, நோ பேர் இருக்குதா, நோ பேர் இல்லையா, இந்த ஆண்டுக்கான இவருக்கு நோ பேர் இருக்குதா, இல்லை இந்த ஆண்டு இவருக்கு நோ பேர் இல்லையான்னு பார்த்து ஏஓ தான் எங்களுக்கு டிசைட் பண்ணி எங்களுக்கு இன்கிரிமெண்ட்டை போடணும். அதை இவர்கிட்ட வச்சிருக்கிறார். இப்போ நான் போய் கேட்டேன், சார் ஏன் சார் வச்சிருக்கிறீங்கன்னு சொல்லி அவர் சொல்கிறார், எந்த வேலையை எனக்கு பார்க்க நேரம் இல்லை, அதுக்குள்ள இந்த வேலையை நான் பார்க்கன்னா புறையனை அணி சுகாதார பகுதிக்குள்ள வந்திருக்கிறேன், உன்னை யார் வேற சொன்னது? உன்னை யார் வேற சொன்னது சுகாதார பகுதிக்குள்ள? உங்களை நாங்கள் வெத்தில வாக்க வச்சு அழைச்சி நாங்கள் வடிகாலில் வேலை செய்கின்ற கனகாலமாக வேலை செய்துட்டு இருக்கிறாங்க எங்களோட நிரந்தர தொழிலாளர்கள். அவங்களுக்கு ஒரு இடத்தை மாற்றி அவங்களுக்கு ஒரு வட்டாரத்தை கொடுங்க. ஏன்னு சொன்னால் நீண்ட நாட்களாக அவங்க வடிகாலில் நின்று காலையில் இன்ஃபெக்ஷன் கிருமிகள் எல்லாம் ஏறி பெரிய ஒரு அவஸ்தைப்படுறாங்க. சரியா? அப்போ நாங்கள் அதை ஒரு முக்கிய ஒரு காரணமாக வச்சு நாங்கள் டாக்டரையும் வச்சு தான் நாங்கள் இந்த கதையை கதைச்சு நாங்கள் கதைக்கவே சொல்லிச்சுன்னு உங்களுக்கு 15ஆம் தேதிக்குள்ள உங்களுக்கு இந்த விஷயம் எல்லாத்தையுமே நாங்கள் செய்து தருவோம். அதாவது சிரேஷ்ட மேற்பார்வையாளர்கள் மாற்றம் செய்யப்பட வேணும், சுகாதார பகுதி முழுக்க எம்ஓச்சிக்குள்ளே போக வேணும், மற்றது அறிவித்தலின்றி கடமைக்கு வராத தொழிலாளர்களுக்கு ஒரு பொது மன்னிப்பின் அடிப்படையில் வேலை வழங்க வேணும் என்றும், மற்றது தனியார் உளவு இயந்திரத்தில் எங்களுடைய தொழிலாளர்கள் கடமை புரிய வேண்டும் என்றும், ஏழுமான ஆட்கள் தரம் பிரிக்கிறதுக்காக அந்த குப்பை தெரிகிற இடத்துல வச்சு அவங்கள நிப்பாட்டி வச்சிருக்கு. அப்போ அதை நாங்கள் அவங்களுக்கு விளக்கமாக சொன்னோம். நாங்கள் அவங்களையும் இருக்கா மாற்றி அமைச்சுத்தாங்க. ஏன்னு சொன்னால் வயதான ஆட்கள் அதில் தரம் பிரித்து போட்டு அவங்க சும்மா குந்தி கண்டு இருக்கட்டுக்கும். ஏன்னு சொன்னால் அவங்களால இயலாது. ஒருத்தன் இடுப்பு வெளியில் வருவான், ஒருத்தன் நெஞ்சு வெளியில் வருவான், ஒருத்தன் தலைப்பாரத்தில் வருவான். அப்படியான ஒவ்வொரு பிரச்சனை எங்கள்ட தொழிலாளர்களுக்கு இருக்குது. ஏன்னு சொன்னால் எங்களோட தொழிலாளர்கள் கிட்டத்தட்ட 1 மணி வரைக்கும் 12:30 வரைக்கும் கூடுதலாக வேலை செய்வாங்க, இல்லையண்டு இல்லை. ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அவங்க அள்ளுறது முழுக்க தங்க கட்டி பவுன் கட்டி ஒன்றும் இல்லை, ரோட்டில் உள்ள மண்ணை இல்லை, கல்லை இல்லை, அவங்க அள்ளுறது முழுக்களுமே குப்பை. ரெண்டாவது பம்பஸில் உள்ள கக்கா. சரியா? இதுகளை தான் எங்களோட தொழிலாளிகள் பார்த்து எல்லாம் வேலை செய்கிறாங்க. இந்த வேலை தான் செய்கிறாங்க. இவங்களுக்கு கூட நீங்கள் ஒரு இரக்கம் இல்லாத மாதிரியான ஒரு செயல்பாட்டை செய்கிறீங்கன்னு சொன்னால், இந்த நேற்றைக்கு அந்த அந்த ஐயாவை எடுங்க, நேற்றைக்கு அவரை தான் விட்டது. அந்த ஐயாவை விட்டா அவர் என்னன்னு பின்னேற வேலை செய்ய முடியும்? காலம்புற வேலை செய்த ஒருத்தரை சைனும் பண்ண விடாம பின்னேற வேலைக்கு கொண்டு போயிருக்கிறார்.
இப்போ உங்களோட போராட்டம் வந்து என்ன, இன்றைக்கு ஒரு நாள் கவன இருப்பா இருக்க போதா இல்லை தொடர் போராட்டமா?
இல்லை இல்லை, என்னன்னு சொன்னால் இன்றைக்கு நாங்கள் டெம்பரரியாக்களை நாங்கள் வேலைக்கு விட்டுருக்கிறோம்.
ம் ம்
ஒரு சில வட்டாரங்கள்லையும் வேலை நடக்குது.
நடந்து கொண்டு இருக்கு.
பிரைவேட் டாக்டரையும் நாங்கள் விட்டுருக்கிறோம்.
ம் ம்
ஏன்னு சொன்னால் எங்களால் அந்த வேலையில் குழம்பக்கூடாது. சரியா? நாங்கள் இன்றைக்கு தாழ்மையான முறையில் எல்லாருமே வந்திருக்கிறோம். ஆணையாளர்கிட்ட இந்த விஷயத்தை சொல்லி உடனடியாக எங்களுக்கு இந்த மூன்றே மூணு கோரிக்கை தான். அதாவது சிரேஷ்ட மேற்பார்வையாளர்கள் உடனடியாக இடமாற்றம் செய்யப்பட வேணும். ரெண்டாவது வந்து பிரைவேட் வாகனத்தில் எங்களோட தொழிலாளர்கள் ஏற வேணும். மூன்றாவது விஷயம் வந்து இன்ஜினியர் எங்கண்ட சுகாதார பகுதியிலிருந்து அவர் வெளியேற்றப்பட்டு எங்கட சுகாதார பகுதி வந்து
எங்களோட தொழிற்சங்கத்தின் நிபந்தனை சரியா வந்தால் நாங்கள் வேலை செய்வோம்.
எங்கண்ட பகுதி இவ்வளவுத்துக்குள்ள வரணும். இவ்வளவு தான் எங்கண்ட மூன்று கோரிக்கை தான் எங்கண்ட கோரிக்கை. நாங்கள் கணக்கையே கேட்கல. இந்த மூன்றையும் ஆணையாளர் இன்றைக்கே செய்வார்னு சொன்னால் நாங்கள் இன்றைக்கே நாங்கள் வேலை செய்வோம்.
வேலைக்கு போக தயார்.
அது மத்தியானம் சென்றாலும் நாங்கள் போய் வேலை செய்வோம். இல்லை உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க, நான் முடிஞ்சதை பார்க்குறேன்னு ஆணையாளர் அப்படி ஒரு கங்கணம் கட்டிக்க நிற்கிறா இருந்தா 3 நாள் இல்லை 30 நாள் சென்றாலும் இந்த இடத்த விட்டு நாங்கள் இறங்க மாட்டோம்.
இப்போ தலைவர் கொடுத்த கோரிக்கை தான் எங்களோட கோரிக்கை. ஏன்னா எங்களோட தொழிலாளிகள் பாதிக்கப்படுற அளவுக்கு நாங்கள் நடக்கலாம். தொழிலாளிகளுக்கு இதுதான் முக்கியம்.
ம்
இப்போ தலைவர் கொடுத்த கோரிக்கை என்னவோ அதன் பிரகாரமே நாங்கள் நடத்துக்கொள்வோம். ஆனால் இப்போ தலைவர் இப்போ ஓம் வடபிராந்திய ஐக்கிய தொழிற்சங்க தலைவர் என்ன சொல்கிறாரோ அதன் பிரகாரம் நாங்கள் இப்போ ஒரு 1 ஹவருக்கு எல்லாம் வேலை செய்யுங்கண்டா நாங்கள் இப்போ போவோம்.
இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், உண்மையிலேயே இந்த இது நிற்கின்ற ஊழியர் இவரை மடுங்கோ, இவர்களை என்ன செய்திருக்கிறார்கள்னு சொன்னால் அரச உத்தியோகத்தை அரச ஊழியர்களை பிரைவேட்டாக நாய் பிடிக்கிறதுக்கு கொண்டு போயிருக்கணும்.
ஓஹோ.
சரியா? ஒரு அரச ஊழியனை சைனப் பண்ணி போட்டு பிரைவேட் வேலைக்கு கொண்டு போக முடியுமா?
ம் யார் கூட்டிட்டு?
முடியவே முடியாது. அதே இன்ஜினியருடைய ஏற்பாட்டில் சேவியர் அவர் தான் கூட்டிக்கொண்டு போயிருக்கிறார். கிட்டத்தட்ட 8-10 நாட்களாக இவளை வச்சு வேலை செய்திருக்கிறேன். அதிலும் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், 2 தொழிலாளர்களுக்கு நாய் கடிச்சிருக்குது. ஒரு தொழிலாளி தலைகளாக விழுந்து கம்பி அடிபட்டு அவருக்கு காலில் கிராப்ஸ் ஏற்பட்டு அவருக்கு கால் வடித்து போயிட்டுது.
ம்
டாக்டரு இவரை உடனடியாக பிஓபி போட சொல்லி இவர் பிஓபி போட்டுட்டார். ஆனால் அங்கே போய் நான் கேட்டால் கூட்டிக் கொண்டு போன சேவியர் இதை பற்றி ஒரு கருத்தும் கொடுக்கவில்லை, ஒரு கடிதம் கூட கொடுக்கவில்லை. எங்களுடைய தொழிலாளிக்கு இதுதான் நடக்குது இங்கே.
மாநகர சபை ஊழியர்களுடைய போராட்டம் சம்பந்தமாக நேரடியாக சுகாதார குழு தலைவர் சாருவன் அவர்களிடம் கேட்டு விவரங்களை அறிந்து கொள்ள இருக்கிறோம். போராட்டம் என்னத்துக்கான போராட்டம், உங்கள்ட்ட அனுமதி பெற்று நடக்குதா, என்ன மாதிரியான தீர்வு நீங்க சொல்ல இருக்கிறீங்க?
வணக்கம். நிச்சயமாக இந்த போராட்டம் நடைபெற இருக்கின்றது என்று தற்போது காலையில் தான் எனக்கு தெரியும். எந்தவித முன்னறிவிப்போ அல்லது தங்களுடைய கோரிக்கைகளோ அவர்கள் எதையுமே என்னிடம் முன்வைக்கவில்லை. நான் சுகாதார குழுவினுடைய தலைவராக இருக்கின்ற காரணத்தினால் அந்த ஊழியர்களுக்கான முழு பொறுப்பும் என்னிடம்தான் இருக்கின்றது. ஆனால் அவர்களுடைய ஏராளமான பிரச்சனைகளை நான் தீர்த்து வைத்திருக்கின்றேன். ஆனால் இந்த விடயம் சம்பந்தமாக அவர்கள் எந்த ஒரு கோரிக்கையும் என்னிடம் முன்வைக்கவில்லை. திடீரென அவர்கள் மக்களுடைய மிகவும் அத்தியாவசியமான தேவைகளாக கழிவகற்றல் வேலைகளை செய்து கொண்டிருக்கின்ற இப்படியான சுகாதார ஊழியர்கள் திடீரென எந்த முன்னறிவித்தலுமின்றி வேலைநிறுத்தம் செய்திருப்பது நிச்சயமாக எங்களுக்கு மன வருத்தம் அளிக்கின்றது. இது ஒரு பொறுப்பற்ற செயலாகத்தான் நாங்கள் நினைக்கின்றோம். அவர்களுடைய கோரிக்கைகளை எங்களிடம் முன்வைத்திருந்தால் நாங்கள் முடிந்தவரை அவர்களுக்கு ஒரு ஆதரவான அவர்களுக்கு ஒரு அவர்கள் தேவைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு முடிவை நிச்சயமாக நான் அவர்களுக்கு வழங்கியிருப்பேன் நினைக்கின்றேன். எனவே அவர்கள் தயவு செய்து இந்த போராட்டத்தை கைவிட்டு எங்களுடைய மக்களுடைய தேவைகளை நிவர்த்தி செய்வதற்கான ஒரு ஒத்துழைப்பை எங்களுக்கு வழங்க வேண்டும் என்றுதான் நான் நினைக்கின்றேன்.
இந்த போராட்டமானது உண்மையில் ஒரு நியாயபூர்வமற்ற ஒரு போராட்டமாக தான் நான் பார்க்குறேன். என்னென்னு சொன்னால் எந்தவித முன் அறிவித்தலும் இல்லை. அவர்களுக்கான சலுகைகள் எல்லாம் எங்களால் வழங்கப்பட்டும் அவர்கள் எங்களுக்கு செய்ய வேண்டிய சலுகைகள் எதுவும் செய்யாமல், அதாவது வந்து 8 மணித்தியால வேலை செய்ய வேண்டிய ஒரு தொழிலாளர்கள் குறைந்தது 4 மணித்தியாங்கள் மட்டுமே அவர்களால் வேலையை எங்களால் செய்ய முடிகிறதாக இருக்கிறது. இவர்களுடைய இப்படியான இந்த செயல்பாட்டை நாங்கள் கட்டுப்படுத்தி தலைவர் செயலாளர் பொருளாளர், தொழிற்சங்கத்தின் தலைவர் செயலாளர் பொருளாளர் இவ்வளவு காலம் வேலைக்கு செல்லாமல் சம்பளம் எடுத்து வந்ததை நாங்கள் கண்டுபிடித்து அவர்களை வேலைக்கு நாங்கள் அமர்த்திய பிறகு இப்படியான பிரச்சனையை தங்களுடைய சுய நலத்துக்காக மற்ற ஊழியர்களையும் தூண்டிவிட்டு இப்படியான ஒரு ஏற்பாடை செய்திருக்கிறோம். ஆகவே இவர்கள் ஒழுங்காக வேலை செய்தால், அந்த கொடுக்கப்படுற 8 மணித்தியாலம் இவர்கள் ஒழுங்காக செய்தால் இந்த மாநகரத்தில் இருக்கிற இந்த கழிவகற்ற பிரச்சனை தீரவே இல்லாமல் போகும். இருக்கிற பிரச்சனை மாநகரத்திலேயே தீர்க்கப்படாத பிரச்சனை இவர்கள் செய்கிற அந்த அந்த தொழிலோடு சம்மந்தப்பட்ட விஷயம். இவர்களுடைய சரியான முறையில் இவர்கள் அந்த சேவையை செய்வார்கள இருந்தால் எங்களுடைய பிரச்சனை இலகுவாக போகும். ஆகவே நாங்கள் இவர்களை வந்து எந்த விதமான கஷ்டப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இவர்கள் இப்போது கோரிக்கை வச்சதாக நாங்கள் பார்க்குறோம். என்னென்னு சொன்னால், ஒரு இன்ஜினியரை மாற்று, மற்ற எந்த சூப்பர்வைசரை மாற்று, இவரை இன்னடத்துக்கு மாற்று, இதெல்லாம் அவருடைய வேலை இல்லை. அது அங்கே நிர்வாக பகுதியினர் அந்த சிஸ்டத்தை பார்ப்பினும். இவைகளுடைய வேலை என்னவா இருக்குன்னு சொன்னால், இவன் இந்த அட்டண்டன்ஸ் சீட்டில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், இவை இந்த வரவு ஒழுங்கேறமே இல்லை. இவை யாருமே வேலைக்கு ஒழுங்காக வர்றதா தெரியல. இவரை வேலைக்கு வான்னு சொன்னோன்னா ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வர்றாங்க, இல்லாட்டி மெடிக்கலை கொண்டு வருவாங்க. நாங்கள் விஓபி செய்வோம். விஓபி செய்தால் அவையெல்லாம் அதை வந்து எதிர்த்து இப்படியான பிரச்சனைக்கு இன்ஜினியர் அவரை குறை சொல்கிறதும் இவரை குறை சொல்கிறதுமாகத்தான் இவை என்ற செயற்பாடு ஒழிய இவர்களை நாங்கள் எந்த விதமான துன்புறுத்தலுக்கோ நாங்கள் ஈடுபடுத்தவில்லை. இவர்களுடைய சரியான நாங்கள் சகல நடவடிக்கை நாங்கள் செய்து கொண்டு தான் வரோம். இவைகள் எங்களுக்கு சரியாக ஒத்துழைப்பினம் இருந்தால் நாங்களும் இவர்களை வந்து நாங்கள் ஒத்துழைப்பு வழங்கி இவரோடு நாங்கள் ஒன்றிணைந்து போகிறதுக்கு நாங்கள் தயாராக தான் இருக்கிறோம். ஆகவே இவருடைய இந்த போராட்டம் உண்மையில் மக்களுக்கு ஒரு எதிரான போராட்டமாக தான் நாங்கள் பார்ப்போம். இது ஒரு நிர்வாகத்துக்கு ரீதியான ஒரு போராட்டத்துக்கு எதிரான நாங்கள் இதை பார்க்கல என்னுடைய கணிப்பில்.
இன்றைய தினம் சபை அமர்வு ஆரம்பமாக இருக்கின்ற நிலையிலே திட்டமிட்டு இன்றைய நாளிலே இப்படியான ஒரு போராட்டம் ஒன்றை செய்கின்றது எங்களுக்கு மிகவும் வருத்தம் அளிக்கின்றது. இது மக்களுக்கான சேவையினை இடைநிறுத்தி இவ்வாறான ஒரு காரணம் இல்லாமல் எந்த ஒரு காரணத்தை ஒரு வேலைநிறுத்த போராட்டம் ஒன்று செய்வதற்கு குறைந்தது 3 நாட்களுக்கு முன் ஒரு கோரிக்கை கடிதத்தை ஆணையாளருக்கோ அல்லது முதல்வருக்கோ சமர்ப்பித்து அந்த கோரிக்கைகள் நிறைவேறாத பட்சத்தில் தான் அவர்கள் அந்த வேலைநிறுத்த போராட்டத்தை உத்தியோகபூர்வமாக அறிவிக்க முடியும். அவ்வாறு அந்த ரெகுலேஷன்ஸ், அந்த நடைமுறைகளை பின்பற்றாமல் நேற்று பின்னேரம் ஒரு சலசலப்பான ஒரு கதையை ஏற்படுத்தி திட்டமிட்டு எங்களுடைய மாநகர சபை நுழைவாயிலே இவ்வாறான ஒரு போராட்டத்தை வேலைக்கு போகாமல் செய்திருப்பது ஒரு மக்கள் சார்ந்த ஒரு அடிப்படையான ஒரு கழிவகற்றல் சேவையினை செய்கின்ற இந்த ஊழியர்கள் செய்கின்ற இந்த போராட்டம் என்றது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு போராட்டம். ஏனென்று சொல்லி சொன்னால் இதுக்கான இந்த இவர்கள் போராட்டம் செய்வதற்கான காரணங்கள் எங்களிடம் சமர்ப்பிக்கப்படவில்லை. சமர்ப்பிக்கப்பட்டிருந்தால் நாங்கள் அதை பரிசீலித்திருப்போம். அவ்வாறான ஒரு நடைமுறைகளையும் பின்பற்றாமல் எங்களுடைய மராமத்து குழு தலைவர் சொன்னது போல இவ்வளவு காலமும் தலைவர், செயலாளர், பொருளாளர் வேலைக்கு போகாமல் சம்பளத்தை எடுத்துக்கொண்டிருந்தவர். அவ்வாறு சம்பளம் எடுக்க இயலாது. இந்த நடைமுறையில் இருக்கிற சட்டத்தின்படி ஒரு தொழிற்சங்கத்திலே 1000 ஊழியர்கள் இருந்தால் மட்டும்தான் அந்த விடுவிப்பு இருக்கு. அந்த அளவின் அடிப்படையில் அவர்களை கட்டுப்படுத்துகின்றது அது வரையறுக்கப்பட்டிருக்கு. அவ்வாறு ஒன்று அவர்களை இருவரையும் வேலைக்கு செல்லுவதற்கான சபையிலே போட்டு அனுமதி எடுத்து சபையின் அனுமதியின் பிரகாரம் வேலைக்கு செல்ல செய்தது தான் அவர்களுடைய இந்த தூண்டுதலுக்கு காரணமாய் இருக்கும் என்று நாங்கள் கருதுகின்றோம். மற்றது அவர்களுக்கான சில சில மீட்டிங்ஸுகள் அதுகளுக்கு போறதுக்கான அனுமதிகள் நாங்கள் கொடுத்திருக்கின்றோம். இதற்கு பின்னணியிலே சில சில பின்புலங்கள் இருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். ஏனென்று சொல்லி சொன்னால் இன்றைய தினம் ஒரு தேசிய கட்சியினுடைய ஒரு உறுப்பினருடைய முகநூலிலே நிர்வாகத்துக்கு எதிராக போராட்டம் செய்கின்றார்கள் என்ற ஒரு தொனியிலே ஒரு முகநூல் பதிவு ஒன்று போடப்பட்டிருக்கின்றது. அந்த அது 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 எங்களுக்கு அவர்களுடைய தூண்டுதல் தானா என்ற ஒரு சந்தேகம் எழுகின்றது. இதனையெல்லாம் விசாரித்து தான் பார்க்க வேண்டும். ஆனால் இந்த போராட்டம் என்பது ஒரு நியாயபூர்வம் இல்லாத ஒரு போராட்டம். ஆனால் அந்த ரெகுலேஷன்ஸ்களை பின்பற்றாமல், நடைமுறைகளை பின்பற்றாமல் இவர்கள் செய்த இந்த போராட்டத்துக்கு எதிராக நாங்கள் நினைத்தால் BOP சட்ட நடவடிக்கை எடுக்கலாம், இவர்களுடைய வேலையை நிறுத்தலாம். இவ்வாறான நடைமுறைகள் சட்டத்திலே இருக்கின்றது என்பதனை கருத்தில் கொண்டு அவர்கள் செயற்பட வேண்டும் என்ற ஒரு மக்களுக்கான சேவை செய்கின்ற இவர்கள் வெளி சில அழுத்தங்களுக்கு அடிபணியாமல் மக்களுக்கான சேவையினை செய்வதற்கு திரும்ப வேண்டும் எனவும், எங்களுக்கு அவர்களுடைய பிரச்சனைகளை எங்களை கோரிக்கை மூலம் எங்களிடமிருந்து தீர்த்து கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
அடுத்த நாங்கள் ஒரு விஷயத்தை சொல்லிக்கொள்கிறோம். இன்றைக்கு இவையில் ஸ்ட்ரைக் பண்ண என்ற காரணத்துக்காக மாநகரத்தில் வந்து நாங்கள் எங்களோட தொழிலை வந்து செய்யாமல் விடவில்லை. அத்தனை பகுதியிலேயும் கழிவகற்றல் வந்து இந்நேரமும் நடைபெற்று கொண்டு இருக்கிற என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ஆளணி பற்றாக்குறை இருந்தால் நாங்களும் களத்தில் இறங்கி அந்த பணியை செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம் என்றதையும் இதில் சொல்லிக்கொள்கிறோம்.
நார்மலாகவே தை மாதத்துக்கு பிறகு அங்கே தான் இருந்தது. அது பிஹெச்டி அண்டை பிரேரணை போட்டுட்டேன். ஏற்கனவே போட்டு எம்ஓஹெச்சுக்கு டாக்டரோட காய்ச்சி டாக்டரோட ஷெடியூல்லாம் பண்ணிட்டார். இப்போ அங்கே சிபிஹெச்ஏக்குள்ள எல்லா காக்கா இல்லைண்டா வெளியே காக்கதீவெல்லாம் தனி பிஹெச்ஏ போட்டு அதுக்குள்ள நிர்வாகமெல்லாம் பிரித்து வச்சிருக்கு. ஜனவரி தொடங்கின. நான் இப்போ நீங்கள் அவசரப்படுறால நான் இப்போ உடனே நான் சொல்லி இப்போ சபையில் காய்க்கிறேன்.
சரி
சரியோ? இப்போ காய்ச்சி போட்டு உங்களுக்கு மத்தியானம் பார்த்து சொல்கிறோம். நீங்கள் அது வரைக்கும் இருங்கோ.
ரைட், சரி.
அதாவது நீங்கள் வேலையெல்லாம் வந்து
என்னன்னு சொன்னா ஆணையாளர் இன்றைக்கே கடிதம் எழுத்து மூலம் தந்து பின்னரமே அவ்வளவு தொழிலாளியை நான் வச்சு வேலை செய்யறோம். சரியா? அது தலைவர் வடபிராந்திய ஐக்கிய தொழிலாளர் சங்க தலைவர் சொல்றேன், இன்றைக்கு பின்னேறத்துக்குள்ள, அதாவது மத்தியானம் 2 மணிக்குள்ள செய்தாலும் 2 மணிக்குள்ள எவ்வளவு தொழிலாளிகளை வச்சு நான் வேலை செய்து தருவேன். எத்தனை டாக்டர் இருக்கோ அத்தனை டாக்டரை நான் எடுத்து வச்சு நான் வேலை செய்து தருவேன். இது தொழிற்சங்கத்துடைய ஆணையும் கட்டளையும். சொல்லுங்க அங்க ஆணையாளருக்கு மேயருக்கு.
எம்ஓஜியில் மாத்திரம் நாங்கள் காய்ச்சி போட்டு சொல்கிறோம்.
பிஏபி சேவனாக்கள் உண்மையிலே கஷ்டப்பட்டாங்க. உண்மை அவங்களோட வாழ்வாதாரம் இன்னுமே நசுக்கப்படுது.
அதான் ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காரு, உடனடியாக விட மாட்டேன்.
அவங்களுக்கும் ஒரு இந்த மனித அடிப்படையில் பொது மன்னிப்பு வழங்கி அவங்களுக்கும் அதை ஒரு 9 பேர் நிற்கிறாங்க.
9 பேர் நிற்கிறான்.
பேர் லிஸ்ட்டு நான் இருக்கு.
செயலாளர்
ஏன்னா பல வருஷமா அவங்க வந்து கேட்டு கேட்டு கொடுக்கவே இல்லை. பல வருஷமா கதைச்சிருக்கிறோம் நாங்கள்.
இந்த கருத்தோடைய இந்த கருத்தோடைய சீனியர் சூப்பர்வைசர்மாரும் உடனடியாக இப்ப கணவர் இல்ல, இப்ப கணவர் இல்ல, 12 பேர் தான் நிக்கணும்.
செய்வோம்.
என்ன மாற்றம் செய்யப்படாம 12 பேர் தான் நிக்கணும். 12 பேரும் மாற்றம் செய்யப்படணும். 12 பேரையும் நீங்க மாற்றம் செய்தீங்கன்னு சொன்னா நாங்க இப்பவும் நாங்க வேலையை போக தயார்.
200 தொழிலாளிகளுக்கு ஒரு நாளைக்கு எல்லாத்துக்கும் இடம் மாற்றம் வந்தது. அதில் 12 பேரும் மாற்ற இல்லாம இருக்கிறோம்.
சொல்லு, திருநாள்காரர் வேலை கெடுக்கணும் உதயமே சொன்னா சொல்லு.
என்னன்னா விஓபி விஓபின்னு சொல்றீங்க. அவங்க என்ன ஓபிடி இருக்கிறான், இங்கேயான இருக்கிறான். வேலையை உடனடியாக கொடுங்க, அவங்க பாவம் தானே, ஒரு மன்னிப்பை கொடுக்கணும்.
கூட
திருநகருக்கு இருக்கிற அவ்வளவு பேரும் தான் வேலை செய்யறாங்க.
உதயமே சொல்லியிருக்கிற
இது புதுசா ஒரு தரம் இல்லை, எல்லாருமே திருநகருக்குரிய பணியாளர் தான் வேலை செய்யறாங்க.
வடிவா கதைக்கலாம். இங்க வந்தா
எல்லாருமே வேலை கொடுக்க வேணாம்.
மற்றது என்னன்னு சொன்னா, உங்களுக்கு ஓவர் டைம் வந்து செய்விக்கிறேன்.
மேலதிக கொடுப்பனவு.
மேலதிக கொடுப்பனா வந்து முந்தி வந்து 15ஆம் தேதி கொடுக்குறது. இப்போ 3 மாதம் மாற்றி எடுத்து பாருங்க, 3 மாதம் அதை கேட்டா இன்ஜினியர் சொல்றேன், அங்க வரும் போரும். அவர் அந்த பணி அக்கௌண்டோட போய் நாங்கள் ஒரு உதவியை கேட்டேன்னு சொல்றேன். 2 மணிக்கு புறம் வாரம்டா, நாங்கள் 2 மணிக்கு புறம் வேலை முடிஞ்சு வீட்டை போறேன்.
மாற்றுறதை முடிவு எடுக்க போறேன். அவசரம் செய்தே ஆகணும். அதை செய்தாலே
இந்த கழுதத்தை செய்து விட்டா சரி.
என்னன்னு சொன்னானே, திருநாள்காரருக்கு இடம் இல்லைன்னு சொன்னேன் உதயமேயர். கதைக்கோணும் மாதிரி சார். சார், திருநார்காரரான் இதுக்குள்ள வந்து வேலை செய்யற திருநார்காரன் எங்க சாதி வந்து உங்களுக்கு தெரியும். திருநார்காரர் உதயமேயர் சொல்லியிருக்கேன், திருநார்காரருக்கு வேலை கொடுக்க கூடாது. அப்ப சாதி தானே கேட்கிற உள்ளுக்கு இருக்கிறவர் யோசிச்சு பாருங்க. சாதி எடுத்து கேட்கிறேன். உதயமேயர் வந்து எங்களோட பக்கத்தான் இருக்கிற எங்க ஏரியாக்குள்ள திருநார்காரன் யாரு? திருநார்கார இருக்கிறாரு. திருநார்காரர் இருக்கிறார். அந்த மீட்டிங்ல காய்க்க வேணாம், உள்ள காய்க்க திருநார்காரருக்கு வேலை கொடுக்க கூடாது. இவர் காய்க்க வேண்டிய அலுவல் இல்ல. இன்றைக்கு காய்க்க கூடாது. திருநாள் சாதி எடுத்து காய்க்கிறேன். உள்ளுக்கு இருக்கிறவர் வடிவா சொல்லுங்க. திருநாள் சாதி எடுத்து காய்க்கிறது இவர் அடியுமா
வார்த்தை முளைக்குதோ?
நாங்க உள்ளுக்கு நாங்க எல்லாரும் பொறுமையா இருக்கிறோம் சொல்லுங்க. எல்லாரும்
ஓரமா இருங்க ஒருக்கா.
யாழ் மாநகர சபை ஊழியர்களுடைய கவனஈர்ப்பு போராட்டத்தை இந்த இடத்துல காணொலியா வந்து பதிவு செய்த நான். இந்த போராட்டத்தினுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் ஏதாவது நடக்கிற பட்சத்தில் அதையும் காணொலியாக உங்களுக்கு தர இருக்கிறேன்.